வணக்கம், தேசம் செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குடால. பரதக்கலை சிறந்த மனிதநேய பண்பாளர்களை உருவாக்குகிறது. பெற்றோர்களை அம்மா அப்பா என்று கூப்பிடுங்கள், மம்மி டேடியை நிறுத்திவிடுங்கள். ஏப்போ நாட்டிய கலாஞ்சலி நடன பள்ளியில் பரதம் பயிற்சி மேற்கொண்ட 7 மாணவிகள் தங்கள் சலங்கை பூஜையை சிறப்பாக அரங்கேற்றம் செய்தனர். இவர்களின் குருவான ஸ்ரீமதி புவனேஸ்வரி பன்னீர்செல்வம் கடந்த 4 வருடங்களாக பரத பயிற்சி அளித்து தயார் செய்துள்ளது பாராட்டப்பட வேண்டிய விஷயமாகும் என பாராட்டினார் மேனாள் கவுன்சிலரும் மேனாள் கோபிங் மஇகா தொகுதி தலைவருமாகிய கிருஷ்ணன் இந்நிகழ்வில் தலைமையேற்றிய போது அவர் கூறினார்.
வணக்கம், என் பெயர் புவனேஸ்வரி பன்னீர்செல்வம். நான் இந்த ஈப்போ நாட்டிய கலாஞ்சலி நடனப் பள்ளியின் குரு. சுமார் 25 ஆண்டுகளாக இந்த நடனப் பள்ளியை நடத்தி வருகின்றேன். என்னுடைய பள்ளிகள் வந்து முறையே அருள்மிகு கருமாரியம்மன் ஆலயத்திலும், தேவான் ஒராங் அமாய் தெல்லோக்குரின் புந்தோங்கிலும், தாமான் மாஸ் மாணிக்க வாசகம் அருள்மிகு மதுரை வீரன் ஆலயத்திலும், கம்போங் கப்பாயம் முருகன் ஆலயத்திலும் முறையே நடந்து வருகிறது சுமார் 25 ஆண்டுகளாக. இன்று என்னுடைய பள்ளியின் 45வது சலங்கை பூஜை மிகவும் சிறப்பான முறையில் நடந்து முடிந்தது. 7 மாணவிகள் இதில் கலந்து கொண்டனர். சுமார் 40 நாட்களாக தினமும் இந்த நடன பயிற்சி நடந்து வந்தது. 3 மாணவிகள் வயது சிறிய வயது தான், 7, 8, 9. மற்ற 4 மாணவிகள் பெரிய பிள்ளைங்க. அந்த 3 மாணவிகள் வந்து சின்ன பிள்ளைங்களா இருந்தாலும் 40 நாள் என்னோட சேர்ந்து ஒத்துழைப்பு கொடுத்து நல்லபடியா நடன பயிற்சியை செஞ்சு கொடுத்தாங்க. ஸோ அதனால தான் அதனோட பலன் இன்னைக்கு நாங்கள் பார்க்க முடிஞ்சது. ரொம்ப சிறப்பான முறையில் செஞ்சாங்க அந்த 7 மாணவிகளும். நடனம் ஆடுவது, அதாவது பரதம் என்பது வந்து பாவம், ராகம், தாளம் மூணும் இணைந்தது பரதம்.
இந்த சலங்கை பூஜை அரங்கேற்றும் நிகழ்வு மிக சிறப்பாக நடைபெற ஆதரவும் உதவிகள் வழங்கிய இந்த மாணவிகளின் பெற்றோர்களுக்கு இவ்வழியில் நன்றி தெரிவித்துக் கொண்டார். 45வது வயது சலங்கை பூஜை ஸ்ரீமதி புவனேஸ்வரி பன்னீர்செல்வம் தலைமையில் சிறப்பாக நடைபெற்றது. பெண்கள் ஏதேனும் கலையை கற்க வேண்டுமென்றால் முதலில் தெய்வீக கலையான பரதக்கலை கற்பது சிறந்த பண்பாகும். இம்முறை நடைபெற்ற சலங்கை பூஜையில் செல்வி அபிநயா பாலமுருகன், செல்வி அக்ஷரா பாலமுருகன், செல்வி குருப்பிரியா உதயசூரியன், செல்வி ஜெயசாலினி சுந்தரராஜு, செல்வி ஜெயமாலினி சுந்தரராஜு, செல்வி கவித்ரா முருகன் மற்றும் செல்வி ஸ்ரீஷா செல்வசேகரன் ஆகியோர் பங்கேற்று சிறந்த படைப்பை வெளிப்படுத்தினர் என அவர் தம் பாராட்டை தெரிவித்துக் கொண்டார்.
என்னை கேட்டீங்கன்னாக்கா ஒவ்வொரு பிள்ளைங்களும் கற்றுக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம், முக்கியம். காரணம் என்னன்னா நம்மளுடைய பண்பாடு, தமிழர்களுடைய பண்பாட்டை வந்துட்டு வளர்க்கிறோம். இதில் இந்த நடனம் கற்றுக்கிற பிள்ளைங்க வந்துட்டு ஒரு கோயிலுக்கு போகணும்னா எப்படி உடுத்திட்டு போகணும், ஒரு விருந்துக்கு போகணும்னா எப்படி உடுத்திட்டு போகணும், அதெல்லாம் கற்றுக்குறாங்க இங்கே வந்து. ஸோ இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வந்து நிறையா பேரண்ட்ஸ் வந்துட்டு மாடர்னாக கொண்டு வராங்க பிள்ளைங்களை. அதை விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு கலையிலையோ கலாச்சாரத்திலையோ போட்டால் தான் பிள்ளைங்களுடைய எதிர்காலம் சிறப்பாக அமையும்.
பரதக்கலை நம் தமிழ் பெண்களின் வாழ்க்கையை மாற்றி அமைக்கக்கூடியதாகும். குறிப்பாக இத்துறையில் நல்ல எதிர்காலமும் உண்டு. அத்துடன் அவர்களை நல்ல ஒரு பண்பாளராக உருமாற்றம் செய்கிறது. இம்மாணவிகள் சுமார் 40 நாட்களில் கடுமையான பயிற்சிகளை மேற்கொண்டு சிறந்த படைப்பினை வெளியிட்டனர்.
யோகா, பரதம், நடனம் எல்லாமே ஒன்று இணைந்திருக்கிற வாசி அந்த இரத்த ஓட்டம் அந்த பிள்ளைங்களோட உடம்புல வந்துட்டு ரொம்ப சிறப்பான முறையில் ஓடுற வாசி. ஸோ அது வந்து அந்த பிள்ளைங்களோட உற்சாகம், அந்த பிள்ளைங்களுக்கு சுறுசுறுப்பை கொடுக்குற வாசி படிப்புலேயும் ரொம்ப திறமையாக இருக்காங்க. நம்மளுடைய வகுப்புலேருந்து போன பிள்ளைங்க நிறைய பேர் வந்துட்டு டாக்டராக, அதாவது மருத்துவராகவும் இருக்காங்க, வக்கீலாகவும் இருக்காங்க, இன்ஜினியராகவும் இருக்கிறாங்க. ஸோ அதனால சில பேரண்ட்ஸ் என்ன நினைக்கிறாங்கனாக்கா, பிள்ளைங்களை இந்த கலையிலலாம் விட்டாக்கா படிப்பில் வீக் ஆயிடுவாங்கன்னு. அது தவிர அவங்களோட எண்ணம். ஸோ என்னை கேட்டிங்கனாக்கா, இதில் விட்டீங்கனாக்கா உங்கள் பிள்ளைங்களை இன்னும் திறமையாக கொண்டு வர்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது.
இந்த பரதக்கலை வாயிலாக பழமையை வெளிக்கொணர முடிகிறது. அத்துடன் வரலாற்று விஷயங்களை மக்களிடம் கொண்டு சேர்க்க முடிகிறது. இந்நிகழ்வின் நிறைவு விழாவில் சலங்கை பூஜையை அரங்கேற்றம் செய்த 7 மாணவிகளும் சிறப்பிக்கப்பட்டு பரிசுகள் வழங்கினார் மு. கிருஷ்ணன் தம்பதியினர். மாணவர்களுக்கு நற்சான்றிதழும் வழங்கி சிறப்பிக்கப்பட்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. தம்பூன் தொகுதியின் தமிழ் பள்ளிகளில் முதலாம் ஆண்டில் பதிவாகும் மாணவர்களுக்கு அனைத்தும் இலவசம். தம்பூன் தொகுதியில் 5 தமிழ் பள்ளிகள் செயல்பட்டு வருகின்றன. இந்த பள்ளிகளில் இவ்வாண்டில் முதலாம் ஆண்டில் பதிவாகும் மாணவர்களுக்கு அனைத்தும் இலவசமாக வழங்கப்படும் என பிரதமர் தொகுதியான தம்பூன் தொகுதியின் சிறப்பு அதிகாரி சுரேஷ்குமார் இந்த அறிவிப்பை சங்காட் கிண்டிங் தோட்ட தமிழ் பள்ளியின் பரிசளிப்பு விழாவில் அறிவிப்பை வெளியிட்டார். இந்த அறிவிப்பு தம்பூன் தொகுதி இந்திய மக்களுக்கு புத்தாண்டு பரிசாக அமைந்துள்ளது. இந்த அரிய வாய்ப்பினை நன்கு பயன்படுத்திக் கொண்டு தங்கள் பிள்ளைகளை இங்குள்ள கிளேபாங், சத்யசீலா, தஞ்சோங் ரம்புத்தான், செம்மூர் தோட்டம் மற்றும் சங்காட் கிண்டிங் தமிழ் பள்ளி ஆகிய தமிழ் பள்ளிகளுக்கு பிள்ளைகளை முதலாம் ஆண்டில் பயில பதிவு செய்யும்படி அவர் கேட்டுக்கொண்டார். அத்துடன் அடுத்த வாரம் பொங்கல் விழா நடைபெறவுள்ளது. அதனை முன்னிட்டு பிரதமர் இத்தொகுதி மக்களுக்கு பொங்கல் வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டார். இதுவரை இத்தொகுதியில் இந்த 5 தமிழ் பள்ளிகளுக்கு போட்டி விளையாட்டு மற்றும் பரிசளிப்பு நிகழ்வுக்கு தம்பூன் நாடாளுமன்ற தொகுதி மானியம் வழங்கியுள்ளது. அத்துடன் 2 தமிழ் பள்ளிகளுக்கு திடலுக்காக நிலம் வழங்கப்பட்டுள்ளது. இந்த பரிசு விழாவில் பள்ளி பாடல் அறிமுகம் செய்யப்பட்டது. இதனை தொடக்கி வைத்தார் வடக்கிந்த மாவட்ட கல்வி அதிகாரி ஹெரி கிச்சேக். இதன் வாயிலாக சங்காட் கெண்டிங் தோட்ட தமிழ் பள்ளி வரலாறு படைத்துள்ளது.
இந்நிகழ்வின் நிறைவு விழாவில் சிறந்த மாணவர்களுக்கு பரிசுகள் எடுத்து வழங்கினார் பிரதமரின் சிறப்பு அதிகாரி சுரேஷ்குமார். அவருடன் பள்ளி வாரிய தலைவர் சேகர் மற்றும் கல்வி அதிகாரி ஹரி கிச்சை மாணவர்களுக்கு பரிசுகளை எடுத்து வழங்கினார். பள்ளி தலைமை ஆசிரியர் மகாராணி தலைமையில் இந்நிகழ்வு சிறப்பாக முடிவுற்றது என்பது குறிப்பிடத்தக்கது. மனமகிழ்வு நிலையத்தில் சோதனை, 30 வெளிநாட்டவர்கள் கைது. ஏபோ மாநகர் மைய பகுதியில் செயல்படும் 2 மன நிகழ்வு நிலையத்தில் பேரா குடிநுழைவு இலாக்கா சோதனை நடத்தி 20லிருந்து 48 வயதிற்கு உட்பட்ட 30 வெளிநாட்டவர்களை கைது செய்துள்ளனர். ஏபோ ஜான் ஃபுயேட் காய் மற்றும் லவ் எக்ஸிங் எனும் 2 சாலைகளில் அமைந்துள்ள இந்த நிலையத்தில் ஒரு தாய்லாந்து நபர், 19 வியட்நாம் மாதகர்கள், 4 தாய்லாந்து மாதர்கள், 3 இந்தோனேஷிய பெண்கள், 2 மியான்மர் ஆடவர்கள், ஒரு கம்போடிய பெண் ஆகியோர் தடுத்து வைக்கப்பட்டதாக பேரா குடிநுழைவு இலாக்கா இயக்குநர் மியோர் எஸ்புல்லா மியோர் குறிப்பிட்டார். துரோணா தமிழ் பள்ளி பரிசளிப்பு விழா, பாலர் பள்ளி பட்டமளிப்பு விழா. தேசிய வகை துரோணா தமிழ் பள்ளியின் பரிசளிப்பு மற்றும் பாலர் பள்ளி பட்டமளிப்பு விழா பெற்றோர்களின் வருகையை மெய்சிலிர்க்க செய்ததாக நிகழ்வினை அதிகாரப்பூர்வமாக திறந்து வைத்த மஇகா பத்து காஜா தொகுதி உதவி தலைவர் அண்ணாவி தங்கவேலு பெருமிதம் கொண்டார். இலக்கவியல் கல்விக்கு முன்னுரிமை கொடுக்கப்படுவதால் தங்களின் பிள்ளைகளை அதற்கு தயார்படுத்த இனிதே கணினி பயன்பாட்டில் கவனம் செலுத்த கேட்டுக்கொண்டார். உலகம் அதனை நோக்கி செல்ல நமது பிள்ளைகளை அதுக்கேற்ப தயார் செல்லாவிடில் பின்தங்க நேரிடும் எனவும் அவர் நினைவுபடுத்தினார்.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் பல அண்மைய செய்திகளை தெரிந்து கொள்ள DESAM TV Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாலன். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள். நன்றி, வணக்கம்.